ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். சவுதி அரேபியா மதீனாலே இருக்கக்கூடிய ரொம்பவும் பெரிய மாலான அல் நூர் மாலோட exploring video first part already நம்ம சேனலில் அப்லோட் பண்ணினோம். இது பார்ட் 2. நான் எப்போல்லாம் இந்த வீடியோ அப்லோட் பண்ணணும், ஏதாவது எடிட் பண்ணணும்னு நினைக்கிறேனோ அப்போல்லாம் உடம்பு சரியில்லாமல் போயிடுது. த்ரோட் இன்ஃபெக்ஷன், ஃபீவர், பேச முடியல, இதே ப்ராப்ளம். ஃபைனலி ஒரு வழியாக இன்றைக்கி எப்படியாவது அப்லோட் பண்ணிடணும்னு சொல்லிட்டு வீடியோ எடிட் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஃபஸ்ட் பார்ட் பார்க்காதவங்க ஆல்ரெடி நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நம்புகிறேன். அண்ட் மற்ற ஏரியாக்களில் சவுதி அரேபியாவை பொறுத்த வரைக்கும் எப்படி லூலு வந்துட்டு ஃபேமஸோ, இங்கே மதீனாவை பொறுத்த வரைக்கும் வந்து இந்த மாதிரி பிந்தவுத்து, பாண்டா இந்த மாதிரி சூப்பர் மார்க்கெட் தான் வந்துட்டு ஃபேமஸே. அதே மாதிரி இன்றைக்கி நம்ம வந்திருக்கிறது வந்து நூர் மாலில் இருக்கக்கூடிய பாண்டா சூப்பர் மார்க்கெட்டுக்கு தான் வந்திருக்கோம். இங்கே வந்து எனக்கு தெரிஞ்சு பார்த்த வரைக்கும் இங்கே உள்ள மற்ற சூப்பர் மார்க்கெட்டில் இருக்கிற ரேட்டுக்கும் இங்கே பாண்டாவில் இருக்கிற ரேட்டுக்கும் வந்துட்டு கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது. இங்கே ரேட்டு வந்து கம்மியாகவே தான் இருக்குது. அண்ட் ஆஃபரும் அடிக்கடி போடுவாங்க. ஸோ நம்மளுக்கு வந்து மொத்தமாக வாங்கிக்கணும் அப்படின்னா வரலாம். என்ன அப்படின்னா இது வீட்டு பக்கத்தில் இருந்தால் பிரச்சனை இல்லை. ஆனால் இதுக்காக நம்ம டாக்ஸிக்கே வந்து கிட்டத்தட்ட நம்ம ஊர் காசுக்கு 1000 ரூபாய் கிட்ட வெளியில் வந்தாலே டாக்ஸிக்கே வந்து 1000 ரூபாய் கிட்ட செலவாயிரும். ஏன்னா 20 ரியால் கேட்பாங்க, 25 ரியால் கேட்பாங்க, 15 ரியால் சில பேர் கேட்பாங்க. அதை கால்குலேட் பண்ணுறதுக்கு நம்ம பக்கத்துலேயே வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் தோணும். ஸோ அந்த மாதிரி தான். பட் நம்ம வெளியில் எங்கேயாவது வர்றோம், இந்த சூப்பர் மார்க்கெட் கிட்ட வர்றோம் அப்படின்னா நம்ம வாங்கினோன்னா நம்மளுக்கு கொஞ்சம் லாபமாக இருக்கும். இந்த கல்ஃப் கண்ட்ரியில் உள்ள மால்க்கெலாம் வந்தோன்னா பரவாயில்லையே நம்ம ஊர் ஐட்டம் இதெல்லாம் இருக்கே அப்படின்னு சொல்லி தோணும். ஆனால் சில பொருள்லாம் இதெல்லாம் எதுக்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரியும் தோணும். அந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் இந்த மாலில் பார்த்தேன். வாங்க பார்க்கலாம் என்னென்னு சொல்லிட்டு. இந்த பொட்டேட்டோ பவுச் வந்து 11 ரியால் 95 ஹலாலா, நம்ம ஊர் கணக்குக்கு 275 ரூபா கிட்ட வந்துடும். அப்புறம் இந்த ஆனியன் வந்து கேஜி 2 ரியால் 95 ஹலாலா போட்டிருந்தாங்க. அப்படின்னா நம்ம ஊர் கணக்குக்கு 68 ரூபா கிட்ட வரும். அப்புறம் மரவள்ளி கிழங்கும் வச்சுருந்தாங்க. இது நம்ம ஊர் கணக்குக்கு 320 ரூபா கிட்ட வரும். இங்கே வந்து 13 ரியால் 95 ஹலாலா போட்டிருந்தாங்க. அண்ட் பக்கத்துலேயே வந்து மஞ்சள்லாம் வச்சுருந்தாங்க. எதுக்கு இங்கே உள்ளவங்க மஞ்சள் யூஸ் பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் எந்த மால் போனாலுமே வந்து இந்த மஞ்சள் வந்துட்டு இருக்கும். இந்த மஞ்சளோட ரேட் நம்ம ஊர் கணக்குக்கு 574 ரூபாய் கிட்ட வரும். அப்புறம் இது ஏதோ ஒரு ரூட்டு, என்ன ரூட்டுன்னே தெரில. நான் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் பார்க்குறேன். உண்மையிலே எனக்கு இது என்னன்னு தெரில. நான் அதுக்கப்புறம் தான் நெட்டில் ஆனால் சர்ச் பண்ணி தெரிஞ்சுக்கிட்டேன். அது மட்டும் இல்லாமல் இந்த மால்லலாம் வந்து நம்மளோட இந்தியன் ப்ராடக்ட்டுக்கு நேராக நம்ம இந்தியன் கொடி வச்சுருக்காங்களா, அதெல்லாம் பார்க்கும்போது ஏதோ ஒரு சந்தோஷம். அது என்னன்னு தெரில, அது சொல்ல முடியல. ஆனால் பட் மனசுக்குள்ளே ஒரு மாதிரி ஒரு நல்ல ஃபீலாக இருந்தது. அப்புறம் நிறைய ஐட்டம்ஸ் வந்து இங்கே ஆஃபரில் தான் இருந்தது. நாங்கள் பக்கத்து கடையில் வாங்குறதை விட இங்கே நிறைய ஆஃபரில் போட்டிருந்தாங்க. அப்புறம் இந்த செக்ஷன்லலாம் நிறைய ஐட்டம் எதுக்கு யூஸ் பண்ணுறது, எதுக்கு வச்சுருக்காங்கன்னே தெரியாமல் இருந்தது. அதெல்லாம் காட்டுறேன் பாருங்களேன். நான் ஃபோனில் கூட பார்த்தது இல்லைங்க, அந்த அளவுக்கு நிறைய புது புது ஐட்டம்ஸ்லாம் இருந்தது. கேப்சிகம் வந்து கலர் கலராக இருந்து பார்த்துருக்கேன், எல்லோ, ரெட்டு, க்ரீன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த பஜ்ஜி போடுவோம்ல, பஜ்ஜி மிளகா கலர் கலராக இருந்து அதெல்லாம் இங்கே தான் பார்க்குறேன். அசிங்கப்பட்டாண்டா ஆட்டோக்காரன்னு பல்ப் வாங்கிய தருணம் இதுதான். எங்க பொன்னாங்கண்ணி கீரைலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் வந்து பார்த்தா இது வந்துட்டு சாண்ட்விச் லீஃப் தான். சாண்ட்விச் லீஃப்லேயே வந்துட்டு நிறைய வெரைட்டிஸ் இருக்குது.
நான் வந்து எல்லாமே க்ரீன் கலரில் தான் பார்த்துருக்கேன். இந்த வயலட் கலர் வந்து இங்கே தான் பார்க்குறேன். அப்புறம் மஷ்ரூம்லேயே வந்துட்டு நிறைய வெரைட்டிஸ் வச்சுருந்தாங்க. அப்புறம் இன்னொரு முக்கியமான ஐட்டம், நான் அது என்னன்னே இப்போ வரைக்கும் எனக்கு தெரில, நான் சர்ச் கூட பண்ணி பார்க்கல. அது நீங்கள் யாராவது இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கீங்க, உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். அதை பார்க்குறதுக்கு விரியாத தாமரை பூ முட்டு மாதிரி இருந்தது. ட்ராகன் ஃப்ரூட் வந்துட்டு நம்ம பார்த்துருக்கோம், நம்மளுக்கு தெரியும். ஆனால் இது என்னன்னே தெரில. இதுக்குள்ளே ஃப்ரூட் இருக்குமா இல்லை இது எப்படி, இது என்னன்னே எங்களுக்கு தெரியல. நானும் இன்ன வரைக்கும் சர்ச் கூட பண்ணி பார்க்கல. இன்ஷால்லா இனி தான் பார்க்கணும். நீங்கள் உங்களுக்கு யாராவது இது தெரியும் இல்லை சாப்பிட்ருக்கீங்கன்னா கமெண்டில் சொல்லிட்டு போங்க. நம்ம ஊராக இருந்தால் இதில் 1 கிலோ போடுங்க, அதில் 1 கிலோ போடுங்கன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துடலாம். ஆனால் இங்கே வந்து அப்படி கிடையாது. வெஜிடபிள்ஸாக இருக்கட்டும், முக்கியமாக ஃப்ரூட்ஸில் வந்து ஒவ்வொரு நாட்டில் உள்ளதும் ஒவ்வொரு டேஸ்ட்டில் வித்தியாசமாக இருக்கும். ஸோ நம்ம தான் பார்த்து வாங்கணும். எக்ஸாம்பிள் என்னென்னா, மாதுளம் பழத்துலலாம் வந்துட்டு எமினி மாதுளம் பழம் தான் வந்துட்டு நல்லாயிருக்கும். அதே மாதிரி ஆரஞ்சு பழத்தில் வந்துட்டு ஆப்ரிக்காவோடது நல்லாயிருக்கும். இந்த மோஸ்ட்லி இந்த மஸ்ரியிலேருந்து வர அந்த ஃப்ரூட்ஸ் இருக்குல்ல, மஸ்ரியில் உள்ள ஆரஞ்சு, மாதுளை பழம், இதுலலாம் வந்துட்டு கொஞ்சம் புளிப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம காசு நமக்கு முக்கியம் அப்படின்னா நம்ம தான் அந்த எந்த நாட்டிலேருந்து வருதுன்னு சொல்லிட்டு பார்த்து நமக்கு பிடிச்சதை வந்து வாங்கிக்கணும். ஸோ அது ஒன்று இங்கே இருக்குது. ஏன்னா நிறைய வெரைட்டிஸ் இருக்கா, ஸோ கன்ஃபியூஸ் ஆயிடுவோம். அதே மாதிரி நீங்கள் ஃபஸ்ட் டைம் கல்ஃப் கண்ட்ரி வந்ததுக்கப்புறம் இந்த பொருட்கள்லாம் வந்துட்டு நான் வாங்கி சாப்பிட்டேன், எனக்கு செட் ஆகலை, இதோட டேஸ்ட்டு பிடிக்கல, நம்ம ஊர் மாதிரி இல்லை அப்படின்னு எந்த பொருளை நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். அண்ட் இங்கே உள்ள பொருளை ஃபஸ்ட் டைம் நான் பார்த்தேன், வாங்கி சாப்பிட்டேன், ஆனால் எனக்கு இது செட் ஆயிடுச்சு அப்படிங்கிறதையும் கமெண்டில் மறக்காமல் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அப்புறம் வந்து இதெல்லாம் வால்நட் தான். எனக்கு பர்சனலாக உடைச்ச வால்நட்டை விட இந்த மாதிரி சீல் உடைக்காமல் இருக்கிற வால்நட் வந்து ரொம்ப பிடிக்கும். அப்புறம் இது வந்து துர்க்கியில் உள்ள நிலக்கடலை தான். எப்படி இருக்குது, பெருசு பெருசாக இருந்தது நிலக்கடலை எல்லாமே. நம்ம ஊர் கணக்குக்கு 120 ரூபாய் கிட்ட வரும் அந்த கவரு. அப்புறம் எனக்கே இந்த வால்நட் ரொம்ப பிடிக்கும்னா, நம்ம உடச்சி சீல்லேருந்து எடுத்து உடச்ச பருப்பு வந்து சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரி துவக்கிற மாதிரி ஃபீலாக இருக்கும். ஆனால் நம்மளா இந்த சீல் உடச்சி சாப்பிட்ற பருப்புல அந்த மாதிரி ஃபீலாக இருக்காது, நல்லாயிருக்கும் டேஸ்ட்டுமே வந்துட்டு ஃப்ரெஷ்ஷாக நம்ம உடச்சி சாப்பிடும்போது. ஸோ அதனால தான் இது வந்துட்டு ஒரு கவர் வந்து நம்ம ஊர் கணக்குக்கு 350 ரூபாய் கிட்ட வரும். அண்ட் இந்த மாதிரி நிறைய ஃப்ரூட்ஸ் எல்லாமே நிறைய வச்சுருந்தாங்க. ஓகேங்க, இதை விட இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய விஷயங்களை பார்ட் 3ல பார்க்கலாம். அண்ட் இந்த வீடியோ கண்டிப்பாக யாராவது ஒருத்தருக்கு யூஸ்ஃபுல்லாகவும் என்டர்டெயின்மெண்ட்டாகவும் இன்ஃபர்மேஷனாகவும் இருந்திருக்கும்னு நம்புறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. அண்ட் thanks for வாட்சிங்.